ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ரெண்டு வகையான பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு வகையான பொரியலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக வாழைத்தண்டு பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு நாலு பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கலாம், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச வாழைத்தண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணி சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வாழைத்தண்டை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமா வாழைத்தண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார், ரசம், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவதாக கத்திரிக்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுடலாம்.
இப்போ வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஆறு கத்திரிக்காவை பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ அந்த கத்திரிக்காவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தண்ணி சேர்க்காம அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கத்திரிக்காவை எண்ணெயிலேயே நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமா கத்திரிக்காவை நல்லா எண்ணெயிலேயே வேக வச்சாச்சு. இப்போ கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷமா நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விட்டுறலாம். ரொம்ப டேஸ்டான கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.